ஓட்டு கேட்க வந்திருக்கிறோம். தியாகராய நகர் சட்டமன்ற தொகுதியில நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக தலைவர் கலைஞர் அவர்களால் உங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர் இதோ உங்களிடத்தில் இருகரங்குப்பி வாக்குகளை கேட்டு நிற்கிற டாக்டர் கனிமொழி அவர்கள். டாக்டர் கனிமொழி அவர்களை வெற்றி பெற வைக்க நீங்கள்லாம் உதயசூரியன் சின்னத்திற்கு ஆதரவு தரணும். டாக்டர் கனிமொழியை வெற்றி பெற வைப்பீங்களா? நிச்சயமா? உறுதியா? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்களா. நன்றி, நன்றி, நன்றி. ஆக இந்த உறுதியை உங்களிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்காக உங்களை தேடி நாடி வந்திருக்கிறோம். உங்களை தேடி நாடி வந்திருக்கிறோம்னா ஏதோ தேர்தலுக்காக மட்டும் வந்து போகக்கூடியவங்க நாங்கள் இல்லை. காரணம், எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உங்களோடு இருந்து பணியாற்றக்கூடியவர்கள் நாங்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். எனவேதான் அந்த உரிமையோடு உணர்வோடு வந்திருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பை ஏற்று முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றார்கள். ஆக முதலமைச்சராக வந்து அமர்ந்த ஜெயலலிதா அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு இந்த அஞ்சு வருஷம் என்றைக்காவது ஒரு நாள் இந்த பகுதிக்கு வந்து உங்களுடைய குறைகளை அவர் கேட்டதுண்டா? இந்த தொகுதிக்கு அவர் வந்து உங்கள் பிரச்சனைகளை பற்றி அறிந்து கொள்ள முயற்சித்தது உண்டா? சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த பகுதிகளுக்காவது அவர் சென்றது உண்டா? சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த மாவட்டத்திற்காவது சென்றது உண்டா? ஆனால் ஒரே ஒரு மாவட்டத்துக்கு மட்டும் அடிக்கடி போயிட்டு போயிட்டு வந்தது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அங்கதான் கொடநாடு இருக்கு. தொள்ளாயிரத்து தொள்ளாயிரம் ஏக்கர் நிலப்பரப்புல அங்கு எஸ்டேட்டோடு கூடிய சொகுசு பங்களா, அதுல போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வரக்கூடிய நிலையில தான் ஜெயலலிதா அவருடைய நிலை. ஆக நாட்டை பத்தியோ மக்களை பத்தியோ சிந்திக்கப்பட முடியாத நிலை.
நீங்கள் ஜெயலலிதாவுடைய தேர்தல் பிரச்சாரத்தை கூர்ந்து கவனிப்பீர்கள் என்று சொன்னால் நல்லா தெரியும். ஆக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நாலு நாளைக்கு ஒரு முறை, அஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஒரு கூட்டத்தில் போய் கலந்துக்கிறாங்க. கலந்து கொள்ளக்கூடிய கூட்டத்தில் போய் பொய்யும் பித்தலாட்டத்தையும் பேசிக்கிட்டு வராங்க. ஆக எதற்கோ டாக்டர் பட்டம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பொய்யுக்கு மட்டும் யாரும் இது வரைக்கும் டாக்டர் பட்டம் கொடுக்கல. ஆக பொய் சொல்வதற்கென்று ஒரு டாக்டர் பட்டம் கொடுக்கணும்னா அது அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்காகத்தான் கொடுக்க முடியும். அந்த அளவிற்கு அதுவும் ஒரு முதலமைச்சராக இருந்துட்டு ஒரு கோயபல்ஸ் மாதிரி இன்றைக்கு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் தயவு செய்து நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். வராங்க, மூணு மாடி மேடை, அந்த மேடை மேலே அவங்க மங்கமாராணி மாதிரி உட்கார்ந்துருக்க, அங்கே இருக்கின்ற வேட்பாளர் எப்படி அறிமுகப்படுத்துகிறாங்கன்னா, வேட்பாளர்களை அடிமைகளை எப்படி அறிமுகப்படுத்துகிறாங்கன்னா, இருபத்தஞ்சு பேரை இந்த பாருங்க, இங்கே பக்கத்திலேயே நம்முடைய வேட்பாளர் நிற்க, நான் உங்களிடத்துல உரிமையோடு ஒரு தன்மான அடிப்படையில் சுயமரியாதை உணர்வோடு ஓட்டு கேட்க வந்திருக்கிறேன். ஆனால் அங்கே அப்படியா இல்லை. ஆக அடிமைகள் என்று கூட சொல்லக்கூடாது, கொத்தடிமைகள் போல அங்கே இன்றைக்கு அவங்க வேட்பாளர்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, சொன்னதெல்லாம் செஞ்சிட்டேன் அப்படின்னு போய் செய்ய சொல்றாங்க. ஆக சொன்னதை மட்டும் செஞ்சிட்டேன்னு சொன்னா கூட பரவாயில்ல, சொல்லாததையும் சேர்த்து செஞ்சிட்டேங்கிறாங்க. அதுதான் வேடிக்கையிலும் வேடிக்கையா இருக்கு. ஆனா சொல்லாததை செஞ்சிருப்பது உண்மைதான். ஒன்று ரெண்டு செஞ்சிருக்கிறாங்க. ஊருக்கு ஊரு, தெருவுக்கு தெரு, வீதிக்கு வீதி டாஸ்மாக் கடைகளை திறந்தது சொல்லாம செஞ்சது தான். செம்பரம்பாக்கம் ஏரி கூட சொல்லாம தான் திறந்து விட்டாங்க. அதனால குறிப்பா இந்த சென்னை மாநகரத்தில், அதுவும் தியாகராயநகர் பகுதி எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுச்சுன்னு நீங்கள்லாம் ஒரு காலம் மறந்திருக்க மாட்டீங்க. அதிகமான அளவுக்கு பாதிக்கப்பட்டது இந்த தியாகராயநகர் பகுதி தான். முத்துரங்கம் சாலை பெரும் வெள்ளத்தில் மூழ்கி நீங்கள்லாம் வெளியே வர முடியாம தவிச்ச நேரத்தில் முதலமைச்சர் இங்க வந்து பார்த்தாங்களா? இல்லை. ஆனால் அதே முதலமைச்சர் ஆர்கே நகருக்கு தான் போனாங்க, அவங்க தொகுதின்னு போனாங்க. சரி, அங்கே போயாவது காரை விட்டு வேனை விட்டு இறங்கினாங்களா? இல்லை. கண்ணாடியாவது கார் கண்ணாடியாவது இறக்கி மக்களை அழைச்சி குறைகளை கேட்டாங்களா? அதுவும் கிடையாது. மைக்கை பிடிச்சாங்க, வாக்காள பெருமக்களே அப்படின்னு ஆரம்பிச்சு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போன மாதிரி போயிட்டு வந்துட்டாங்க. இப்போ பல மந்திரிகளை ஊரிலே விடுறதில்ல ஓட்டு கேட்க வர்றவங்கள. ஒருவேளை ஆர்கே நகரில் ஜெயலலிதா உள்ள விடுறாங்களோ உள்ள உள்ளியா தெரியல, அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ஆக அந்த நிலையில தான் இன்றைக்கு அவர்களுடைய நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஆக எந்த முதலமைச்சரும் இதுவரை தராத ஒரு மோசமான நிர்வாகத்தை தமிழகத்தில் தந்து கொண்டிருக்கக்கூடியவர் தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். சட்டம் ஒழுங்கு எவ்வளவு மோசமான நிலையில போய்கொண்டிருக்கிறது. வியாபார நிறுவனங்களை மிரட்டி அதிமுகவினர் இன்றைக்கு வசூல் செய்து கொண்டிருக்கக்கூடிய கொடுமைகள். சிறிய கடைகள் எல்லாம் கவுன்சிலர்கள் கவனிக்கிறாங்க. சிறிய கடைகள்லாம் கவுன்சிலர் வர்றதில்லை. பெரிய கடைகள்லாம் வணிக வரித்துறை அதிகாரிகள் வந்து கவனிக்கிறாங்க. ஆக இப்படி வசூல் வேட்டை கொள்ளையடிச்சிட்டு இருக்கக்கூடிய நிலையில தான் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆக வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நிம்மதியாக இருக்க முடியல. அதே போல நடைபாதை வியாபாரிகள் நிம்மதியாக தொழிலும் செய்ய முடியல. குடியிருப்பு வாசிகளுக்கு அடிப்படை வசதிகளும் இல்லை என்பது இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தெரியும். ரேஷன் கார்டு இன்று அதிமுகவினர் கூடாரமாகி அந்த ரேஷன் கடைகள் எல்லாம் இன்றைக்கு எந்த நிலையில் இருக்குன்னா, அந்த கார்டுகளுக்கு பதிலாக ஸ்மார்ட் கார்டு வழங்கக்கூடிய திட்டம், அதுவும் ஊழல் காரணமாக இந்த ஆட்சிகளை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. சென்னை மாநகராட்சின்னு ஒன்று இருக்கு, அதுக்கு மேயர்னு ஒருத்தர் இருக்கிறாரு. நானும் இந்த சென்னை மாநகரத்தில் ரெண்டு முறை மேயராக இருந்தவன் தான். அதே போல் மா சுப்பிரமணியமும் அவரும் மேயராக இருந்திருக்கிறார் கட்சியின் சார்பில். அப்பெல்லாம் நாங்கள் மேயர்களாக இருந்தப்போ, அந்த பொறுப்பில் இருந்தப்போ எத்தனை முறை இந்த பகுதிக்கு வந்திருப்போம், எத்தனை முறை மழை வெள்ளம் வந்த நேரத்தில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சிருக்கிறோம். எங்கேயாவது தண்ணி தேங்கி இருந்தால் அதை உடனடியாக அப்புறப்படுத்துகிற முயற்சியில் ஈடுபட்டோம் என்பது இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் இப்போ நடந்தது, மழை வந்துச்சு. மழை வந்து பருவ காலங்களில் எப்போதும் வரும். என்ன சில பருவ காலங்களில் குறை குறைவாக வரும், சில நேரங்களில் கொஞ்சம் அதிகமாக வரும். ஆனால் அதே நேரத்தில் வெள்ளம் வந்துச்சு. ஆனால் மழை வந்த காரணத்தினால் வெள்ளம் வந்தது. ஆனால் அந்த பேரிடர் ஏற்பட்டுச்சு. அந்த பேரிடர் இயற்கையாக ஏற்பட்ட பேரிடரா? இல்லை, செயற்கையாக ஏற்பட்ட பேரிடர். ஆகவே ஒரு முதலமைச்சர் என்ன செஞ்சிருக்கணும்? அமைச்சர்களை அழைச்சி உட்கார வச்சு அதிகாரிகளை கூப்பிட்டு, பருவகால மழை வருவதற்கு முன்னாடியே தெரியும், மத்திய அரசு எச்சரிக்கை செய்யுது, வானிலை அறிவிப்பு சொல்லுது, ஒரு வாரத்திற்கு முன்னாடியே சொல்றாங்க, இவ்வளவு மழை வரும், வெள்ளம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும், ஆகவே உடனடியாக உரிய நடவடிக்கையை முன்கூட்டி எடுக்கணும் என்று எச்சரிக்கை விடுக்கிறாங்க. நான் மேயராக இருந்தப்போ, மா சுப்பிரமணியம் மேயராக இருந்தப்போ நாங்கள்லாம் என்ன செய்வோம்னா, மழை வருவதற்கு ஒரு ரெண்டு மாதத்திற்கு முன்பே மாநகராட்சி அதிகாரிகளை அழைப்போம். சம்ம அதே போல குடிநீர் வடிகால் அந்த துறையினுடைய அதிகாரிகளை அழைப்போம். அதற்கு பிறகு பொதுப்பணித்துறை, காவல்துறை என்று எல்லா துறைகள் அதிகாரிகளையும் அழைச்சு, தீயணைப்புத்துறை போன்ற எல்லா துறை அதிகாரிகளையும் அழைச்சி ஆய்வு நடத்துவோம். மழை வந்தால் எங்கே தண்ணி தேங்கும், எந்த இடத்துல பிரச்சனைகள் வரும் என்பது முன்கூட்டியே தெரியும். தெரிந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எச்சரிக்கை விடுப்போம். தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை தான் நாம் அங்கிருந்து அப்புறப்படுத்தி பாதுகாப்பு இடத்துல கொண்டு போய் அவங்கள தங்க வைப்போம். திருமண மண்டபங்களில் இல்லைன்னா சில சமூக கூடங்களில் கொண்டு போய் தங்க வைப்போம், பள்ளி கட்டிடங்களில் தங்க வைப்போம். இப்படித்தான் நாம் நடத்தி இருக்கிறோம். நாம் இருந்தப்போ தெருவில் தண்ணி தேங்கிச்சுன்னு நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு நாள், ரெண்டு நாள், அதிகம் போனால் மூன்று நாள், அதற்குள்ளாக அதை சரி செஞ்சிருவோம். ஆனால் இப்போ வந்த மழை வெள்ளம் என்ன காரணம்? செம்பரம்பாக்கம் ஏரிய முறையாக திறந்து விடலை. முறையாகன்னா அதனுடைய நீர்மட்டம் ஏற ஏற கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க குறைச்சலாக திறந்து விட்டு அதை படிப்படியாக அதை திறந்து விடக்கூடிய சூழ்நிலை அமைச்சிருந்தா இப்படி ஒரு வெள்ளம் வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அந்த வெள்ளம் வந்த காரணத்தினால ஒரு பதினைந்து நாட்கள் நம்முடைய சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அதிலும் குறிப்பாக தியாகராய நகர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டீங்க. ஆக அந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் முன்னின்று நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டது என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். அதே போல பொதுநலச் சங்கங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், இளைஞர்கள் போட்டி போட்டுக்கொண்டு அந்த பணியில் ஈடுபட்டாங்க. ஆனால் அதிமுகவை சார்ந்தவர்கள், ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் எட்டி பார்த்தார்களா? இல்லை. மேயர் வந்தாரா? இல்லை. அவரும் அவரை பார்க்கவே முடியல. முதலமைச்சரும் வரல. ஆக அதை பற்றியெல்லாம் அவங்க கவலைப்படலை. அது மட்டும் இல்லை, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணத் தொகை ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டுச்சு அப்படின்னு வழங்கப்பட்டுன்னு அறிக்கை தான் வந்துச்சே தவிர அதிமுக காரங்களா பார்த்து தேர்ந்தெடுத்து அந்த தொகையை கொடுத்துருக்குறாங்க. ஆக அறுபது சதவிகிதம் இதுவரை வழங்கப்படவில்லை என்ற செய்தி தான் சென்னையை பொறுத்த வரைக்கும் எனக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதனால தான் தலைவர் கலைஞரிடத்துல நாங்கள் சொன்னோம், நாம் ஆட்சிக்கு வந்த உடனே அந்த பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணத் தொகை யார் யாருக்கு வழங்கலையோ அந்த பட்டியலை முதல்ல கண்டுபிடிச்சு அவர்களுக்கு அந்த தொகையை வழங்கணும் என்று தலைவர் கலைஞரிடத்தில் சொன்னப்போ அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்கள். ஆக அந்த நிலையில தான் ஆகவே மக்கள் பிரச்சனைகளை இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி எதிலும் ஈடுபடவில்லை என்பதற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை. அது மட்டும் இல்லை, மாநகராட்சி மன்றம்னா என்ன, கார்பரேஷன் என்ன, மாசத்துக்கு ஒரு முறை கூட்டம் கூட்டுறது, மேயர் கூட்டணும், எல்லா கவுன்சிலர் அந்த கூட்டத்துக்கு போகணும். நானெல்லாம் மேயராக இருந்தப்போ எதிர்கட்சி உறுப்பினர்களை தான் அதிகம் பேச வச்சு பிரச்சனைகளை கேட்போம். ஆனால் இன்றைக்கு மாநகராட்சி என்னன்னா கூடுது, அங்கே வந்து அம்மா புகழ் பாடணும். ஆக அம்மா புகழை பாடினா தான் அங்கே பேச முடியும், இல்லைன்னா அடித்து தூக்கிட்டு வந்து வெளியில் போட்டுறாங்க. ஆக இந்த நிலையில தான் மாநகராட்சி மன்ற கூட்டமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டு மக்களுடைய நிலை என்னன்னு கேட்டால், நிதி நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு லட்சம் கோடிக்கும் குறைவாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஏறக்குறைய நாலு லட்சம் கோடி கடனை தாண்டி போயிருக்கக்கூடிய நிலை. ஆக தமிழ்நாட்டுக்கே ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடிய நிலை இப்போ உருவாகி இருக்கு. அதே போல இளைஞர்களுடைய நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் போய் பார்த்தீங்கன்னா, அந்த அலுவலகத்தில் போய் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நான்கு லட்சம் பேர் B A, M A, B Com, M Com, B S C, M S C என்று படித்து பட்டம் பெற்று இருக்கக்கூடிய பட்டதாரிகள் வேலை கேட்டு இந்த அஞ்சு வருஷத்துல பதிவாகி இருக்கக்கூடியவருடைய கணக்கு எண்பத்தி நான்கு லட்சம் பேர். ஆக அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. திமுக ஆட்சி இருந்தப்போ எல்லாருக்கும் கொடுத்துட்டோன்னு நான் சொல்லலை, ஆனால் பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சது. காரணம் என்ன? தொழிற்சாலைகளை கொண்டு வந்தோம். வெளிநாட்டிலிருந்து வெளி மாநிலங்களிலிருந்து தொழிற்சாலைகள் வந்தது. ஆனால் இப்போ தொழிற்சாலைகள் வர்றது நான் பெருசாக நினைக்கல, இருக்கிறத விரட்டி விடக்கூடிய, இங்க இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளை மூடிட்டு வேற மாநிலத்திற்கு போகக்கூடிய நிலை இந்த ஆட்சிகளை உருவாகி இருக்கு. காரணம், முதலமைச்சரை பார்க்க முடியல, அமைச்சர்களிடத்துல விவாதிக்க முடியல, அதிகாரிகளை சந்திச்சு பிரச்சனைகளை சொல்ல முடியல. ஆக ஒரு நிர்வாகம் ஸ்தம்பித்து போயிருக்கக்கூடிய நிலையில தான் இன்றைக்கு ஜெயலலிதாவுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. கடந்த பத்தாம் தேதி வெளியிட்ட திமுக கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை இதோ என் கையில அந்த புத்தகம் இருக்கிறது. தொலைக்காட்சியில நேரடியா ஒளிபரப்பின அந்த செய்திகள்லாம் நீங்க பார்த்தீங்க. இதுல வெளியிட்ட அறிவிப்புகள் எல்லாம் உங்களுக்கு நினைவு இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒன்று ரெண்டு உங்களுக்கு நினைப்பு இருக்கா? சொல்லுங்க பார்ப்போம். இருக்கா இல்லையா? சொல்றீங்களா? ஆ, கரண்ட் பில்லு ஒரு மாசத்துல கட்டுறது, பால் விலை ஏழு ரூபாய் குறைப்பு, ஒன்று ஒன்று ரெண்டுன்னா நீங்க சொல்ல சொல்ல நான் கேட்டுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அதில் ஐநூற்றி ஒரு உறுதிமொழிகள் இருக்கு. ஐநூற்றி ஒன்று.
முதல்ல மது விலக்கு, முதல் கையெழுத்து அதுதான், கலைஞர் சொல்லிட்டார். அடுத்து லோக் ஆயுக்தா சட்டம், கரப்ஷன் கமிஷன் கலெக்ஷன் இல்லாத ஒரு ஆட்சி தமிழகத்திலே உருவாக்கப்படும். அடுத்து மாணவர்களுடைய கல்வி கடன் முழுமையாக ரத்து செய்யப்படும் என்ற அந்த அறிவிப்பு. அதற்கடுத்து பால் விலை, ஆவின் பாலினுடைய விலை லிட்டருக்கு ஏழு ரூபாய் குறைக்கப்படும் என்கிற அந்த அறிவிப்பு. ஏபி பில்லு கட்டுறீங்க இப்போ எலக்ட்ரிசிட்டி போர்டு கரண்ட் பில்லு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை கட்டும் போது ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களும் கிட்டத்தட்ட இருநூறு ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் வரையில் அதிகம் கட்ட வேண்டிய ஒரு நிலை. அதே மாதம் மாதம் கட்டிட்டு வந்துட்டா ஒவ்வொரு குடும்பத்திற்கு ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது என்பதை அறிந்து தலைவர் கலைஞர் அவர்கள் அதையும் வாக்குறுதியாக வழங்கியிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில் மாரடைப்பு, புற்றுநோய், சீர் சிறுநீரகம் பாதிப்பு போன்ற நோய்களுக்கு இலவச சிகிச்சை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அந்த அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கு. சாலை விபத்துகளுக்கு கலைஞர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக உடனடி மருத்துவ வசதி செய்து தரப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. அரசு மருத்துவமனையில் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்புகிற முயற்சி. அதேபோல ஒப்பந்த நியமன முறையில் தற்போது பணியாற்றக்கூடிய மருத்துவர்களும் செவிலியர்களும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்ற அந்த அறிவிப்பும் இந்த தேர்தல் அறிக்கையில வெளியிடப்பட்டிருக்கு. அதேபோல அரசு சேவை அனைவருக்கும் உரிய நேரத்தில் கிடைக்க சேவை உத்தரவாத சட்டம் கொண்டு வரப்படும். தடையில்லா மின்சாரம் வழங்கப்படும். காவல்துறையினுடைய அரசியல் தலையீடு நிச்சயமா உறுதியா அறவே இருக்காது என்ற அந்த உறுதிமொழியும் வழங்கப்பட்டிருக்கு. சிறு வியாபாரிகளுக்கான வணிகர் சுய உதவி குழுக்கள் அமைத்து தரப்படும். வணிக வரி அதிகாரிகள் விதிக்கின்ற உத்தேச வரி விதிப்பை எதிர்த்து மேல் முறையீடு செய்யக்கூடிய வணிகர்கள் இருபத்தைந்து சதவிகித வரி விதிப்பு தொகையை செலுத்த வேண்டும் என்ற விதிமுறையை தளர்த்த நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அந்த உறுதிமொழி வழங்கப்பட்டிருக்கு. ஆக தேர்தல் அறிக்கை என்பது மாநில அளவிலே மட்டுமல்ல, மாவட்ட அளவிலே மட்டுமல்ல, தொகுதி, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி, அதாவது இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சேர்த்து ஒரு தேர்தல் அறிக்கை வெளிவந்திருக்குன்னா அது திமுக தந்த தேர்தல் அறிக்கை தான், கலைஞர் வெளியிட்ட தேர்தல் அறிக்கை தான். ஆக தொகுதி அடிப்படையில் நான் சொல்லுகிறேன். முக்கியமா தியாகராய நகர் குடியிருப்பு நல சங்கத்தின் கோரிக்கைகளை கவனமாக பரிசீலிக்கப்பட்டு அவர்களின் நலன் மற்றும் பாதுகாப்பிற்கு உரிய நடவடிக்கை நிச்சயமாக எடுக்கப்படும். அதே போல தியாகராய நகர் அடுக்குமாடி கார் நிறுத்தம் ஏற்படப்படும் ஏற்படுத்தப்படும். தி.நகர் பேருந்து நிலையம் விரிவுபடுத்தப்படும். தி.நகர் பகுதியில் காவல்துறை ரோந்து பணி அதிகப்படுத்தப்படும். வியாபாரிகளின் பாதுகாப்பிற்கு பல இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்படும். டி நகர் தொகுதிக்கென தனி குடிநீர் மேல்நில நீர்த்தேக்க தொட்டி கட்டித்தரப்படும்.
மழைநீர் வடிகால் வசதி ஏற்படுத்தப்படும். மாநகராட்சி பள்ளிகளில் ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்புகள் நடத்தப்படும். குப்பைகள் உடனுக்குடன் அகற்றப்படும். உஸ்மான் சாலையில் மேம்பாலம் அமைக்கிற அந்த பணியை நிறைவேற்றி தர இருக்கிறோம். பழைய கழிவு நீர் குழாய்களுக்கு பதில் புதிய கழிவுநீர் குழாய்கள் அமைக்கப்படும். தொகுதியில் பல இடங்களில் இலவச நவீன கழிப்பிடங்கள் கட்டித்தரப்படும். பழுதடைந்த மின் டிரான்ஸ்பார்மர்கள் மாற்றப்படும். அது மட்டுமல்ல, குடிநீரில கழிவுநீர் கலப்பு, பேருந்து நிலையம் மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் நிலவக்கூடிய போக்குவரத்து நெரிசல், அதே போல சிற்றுந்தி சிற்றுந்து வசதி, multilevel car parking to shopping area, shuttle bus service, அனைத்து பகுதிகளிலும் பயன்படுத்த முடியாத அளவிற்கு சாலைகள் இருந்துகிட்டு இருக்கு. பூங்காக்கள் இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கிறது என்பது தெரியும். குற்ற செயல்கள் மற்றும் திருட்டு சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முடிவு கட்டக்கூடிய வகையில, இதையெல்லாம் முறைப்படுத்தக்கூடிய வகையில நிச்சயமா உறுதியா, ஏதோ தேர்தல் நேரத்தில் வந்து நான் சொல்லிட்டு போயிடுவேன்னு நினைக்காதீங்க. நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறேன், துணை முதலமைச்சராக இருந்திருக்கிறேன், மேயராக இருந்திருக்கிறேன். அப்பெல்லாம் என்னென்ன பணிகள் எல்லாம் நிறைவேற்றி தந்தேன் என்பது உங்களுக்கு தெரியும். அதுவும் கலைஞர் உறுதிமொழி சொன்னார்னா, தேர்தல் வாக்குறுதி எடுத்து சொன்னார்னா சொன்னதைத்தான் செய்வார், செய்வதைத்தான் சொல்வார் என்பதும் உங்களுக்கு புரியும். ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஐம்பத்தி நான்கு உறுதிமொழிகளை தேர்தல் நேரத்தில் எடுத்து சொன்னார். அந்த ஐம்பத்தி நாலு ஒன்று கூட நிறைவேற்றப்படலை. அதே போல நூற்றி பத்து ஒன் டென் அறிக்கைன்னு சொல்லி சட்டமன்றத்தின் மூலமாக இருநூற்றுக்கும் மேற்பட்ட நூற்றி பத்து அறிக்கையில உறுதிமொழிகளை தந்தார்கள். ஆனால் அதிலும் ஒன்றும் அவர் நிறைவேற்றலை என்பது கண்கூடாக தெரிகிறது. ஆக நானும் பல முறை சொல்லிட்டேன், வெள்ளை அறிக்கை வைங்க, எதை எதை நிறைவேற்றிருக்கிறீங்க, எது எது எங்கெங்க நடந்திருக்கு, அதற்கு எவ்வளவு செலவாக இருக்கு அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கை வைங்கன்னு பல முறை சட்டமன்றத்திலும் குரல் கொடுத்திருக்கிறேன், ஏன் மக்கள் மன்றத்திலும் எடுத்து சொல்லியிருக்கிறேன். ஆனால் இதுவரையில அவர்கள் அதை எடுத்து சொல்ல வாய்ப்பு இல்லை, வக்கு இல்லை. தேர்தல் அறிக்கை இப்போ நாம் வெளியிட்டிருக்கிறோம். இன்னும் தேர்தல் அறிக்கையை கூட வெளியிட முடியாத நிலையில ஜெயலலிதா இருக்கிறார். ஏன்னா நம்ம தேர்தல் அறிக்கையை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு அச்சம் வந்துருச்சு, பயம் வந்துருச்சு. ஏன் ஜன்னியே வந்தாலும் வந்திருக்கும் அந்த மாதிரி அவங்களுக்கு இப்போ நாளைக்கு எதை வெளியிட போறதாக ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. எப்படி தெரியும் கேட்குறீங்களா? அவங்கள்ட்ட இருக்கிற ஒற்றர்களுக்கு நாம ஒற்றர் வச்சிருக்கிறோம், அதன் மூலமாக வந்துச்சு. அதுவும் காரு பைக்கு என்னென்னமோ கொடுக்க போறதாக செய்தியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ஆக எதையும் மக்கள் நம்ப தயாராக இல்லை. ஏற்கனவே இலவசம் கொடுத்தாங்க, ஃபேனு, கிரைண்டரு, மிக்சி அதெல்லாம் ஓடுதா? ஓடிடுச்சு. எங்கே ஓடிடுச்சுன்னா காயலாங்கடைக்கு ஓடிடுச்சு. இப்போ நீங்கள் அத்தனை அந்த பொருள் அத்தனையும் நீங்கள் பாருங்க, கூட்டி கூட்டி பாருங்க, மூவாயிரம் ரூபா மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும். ஆக மூவாயிரம் ரூபா பொருளை இலவசமாக கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்து ஏறக்குறைய நான் நான் நாற்பத்தையாயிரம் ரூபாய் கோடிக்கு வரி ஏற்றுனாங்க, கட்டணத்தை உயர்த்தினாங்க. கரண்ட்டு பில்லு, பஸ் கட்டணம், பால் விலை, ஆக எல்லாத்தையும் ஏற்றுனாங்க. ஆக ஏமாத்துற வேலை தான். ஆக ஏமாத்துவதே தொழில். எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டில, சொந்த நாட்டில. இப்படிதான் சத்தியம் தவறாத உத்தமி போலவே நடிக்கிறார், சமயம் பார்த்து நல்ல கொள்ளைய அடிக்கிறார். இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆ? ஆக இந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற நீங்கள் உறுதி எடுக்கணும். வருகிற பதினாறாம் தேதி நடைபெறவிருக்கக்கூடிய தேர்தல் தமிழகத்தில் ஒரு நல்ல ஆட்சி உருவாக்குவதற்காக நடக்கிற தேர்தல். ஆக அந்த ஆட்சி கலைஞர் தலைமையில் அமையக்கூடிய ஆட்சியாக அது உருவாக போகிறது. அப்படி உருவாக்கி தருவதற்கு இந்த தியாகராய தொகுதியிலிருந்து போட்டியிடக்கூடிய நம்முடைய கழக வேட்பாளர் டாக்டர் கனிமொழி அவர்கள். ஆக டாக்டர் கனிமொழி அவர்களை நீங்களெல்லாம் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சு சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைக்கணும். அப்படி அனுப்புவதன் மூலமாக கலைஞர் ஆட்சி தமிழகத்தில் உருவாகுகிறது என்ற அந்த நம்பிக்கையோடு நீங்கள் உதயசூரியனுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை தந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, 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 வணக்கம்.